நல்லபடியாக ஷீரடியில் வந்து சாய்பாபா தரிசனம் பண்ணியாச்சு. ஷீரடி சுற்றி இருக்கிற எல்லா கோயிலும் போயாச்சு. சனி சிங்னாப்பூர், சிவ கோயில், அம்மன் கோயில், அப்புறமா வந்து ஓல்டு ஷீரடின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. சாவடி, துவாரகமாயின்னு சொல்லிட்டு முக்கியமான என்னென்ன இருக்கோ எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தாச்சு. நல்லா ஷீரடி சுற்றி பார்த்தோம். சாய்பாபா நல்லா தரிசனம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப பிடிச்சிக்கணும் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஷீரடி வரவங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் எல்லா வீடியோவிலும் வந்து அழகாக நான் சொல்லியிருப்பேன். எப்படி எப்படி ஷீரடி வரணும், ஷீரடி வரதுக்கு முன்னாடி எப்படி நம்ம ஆன்லைன் எல்லாமே புக் பண்ணிட்டு வரணும், ஷீரடிக்கு வந்து நீங்கள் எங்கே சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு அழகாக எல்லாமே சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் எல்லாமே உங்களுக்கு. இப்போ நான் வந்து ஷீரடிக்கு ரிட்டர்ன் போகிறது ஃப்ளைட்டில் போக போகிறேன். ஷீரடி டு சென்னை வந்து இண்டிகோ ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கேன் ஆன்லைன்லேயே வந்து. அதுவும் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எப்படி புக் பண்ண சொல்லிட்டு, நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். என்னால் முடிஞ்சவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப என்னென்ன கொண்டு போகக்கூடாது கொண்டு போகணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறப்ப சார்ஜர், பவர் பேங்க்கு இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து லக்கேஜ், பெரிய லக்கேஜ் இருக்குல்ல, பேகேஜ், அதில் வைக்கக்கூடாது நீங்கள். ஏன்னா அது தனி ஃப்ளைட்டில் போகும், ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. அதனாலே வந்து நீங்கள் அந்த சார்ஜரு, பவர் பேங்க்கு எல்லாமே வந்து உங்கள் ஹேண்ட் பேக்கு அந்த பேக்கேஜை வச்சுட்டு போகணும், எடுத்துகிட்டு போகணும் நீங்கள் ஃப்ளைட்டில். இந்த இண்டிகோ ஃப்ளைட்டில் நாங்கள் ஃப்ளைட்டில் போகிறதுனால ஒருத்தருக்கு லக்கேஜுடைய வெயிட் வந்து 15 கேஜிங்க, 15 கிலோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போனோம். அப்படி தான் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணுறப்போ. ஸோ நீங்கள் வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போறீங்கன்ற பட்சத்தில் லக்கேஜ் பெரிய பேக்கில் வந்து சார்ஜரு, அப்புறமா வந்து பவர் பேங்க் எதுவும் வைக்காதீங்க. அது ஹேண்ட் பேக்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வெயிட் எக்ஸஸாக போகக்கூடாது. உங்க கொடுத்த வெயிட் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போங்க. அப்படி வெயிட் அதிகமாயிடுச்சா அங்கே எக்ஸ்ட்ரா காசு வந்து நம்ம அந்த வெயிட் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் ஷீரடிக்கு போகிறப்போ முக்கியமாக நீங்கள் எந்த ஊருக்கு ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தாலும் நீங்கள் அந்த வெயிட் அந்த 15 கிலோனா அந்த 15 கிலோ கூட எடுத்துகிட்டு போக பாருங்க. எக்ஸஸாக வெயிட் போச்சு நீங்கள் காசு கட்டிட்டு அந்த எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டு பாயிண்ட் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டிபார்ச்சர் டைம்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு 2 ஹவர்ஸ் முன்னாடியே ஏர்போர்ட் போயிருங்க. ஸோ பெட்டராக இருக்கும் உங்களுக்கு, அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ 2.5 hours 2 hours முன்னாடியே நீங்கள் ஏர்போர்ட் போனீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எங்களுக்கு வந்து 5:30 5 o'clock flight. நாங்கள் வந்து 2:30 3 o'clock நாங்கள் அங்கே இருக்கிற மாதிரி நாங்கள் பார்ப்போம். 2 ஹவர்ஸ் பிஃபோராகவே நாங்கள் கிளம்பிட்டோம், அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த ஷீரடி பிளாக் வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லா வீடியோ நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஷீரடி பிளாக் வீடியோவை. ஷீரடி பார்க்க முடியாதவங்க வந்து கண்டிப்பா ஏன் மூலியமா இந்த வீடியோ மூலியமா சாய்பாபா இருக்கிற இடத்த சுத்தி பார்ப்பாங்க. நீங்க இந்த ஷீரடி பிளாக் வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க எல்லா வீடியோஸையும் பார்த்து. முக்கியமா இந்த ஆன் டைம் பிளாகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, கண்டெய்னர் பிஸ்னஸ். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க, என்னென்ன தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற பிஸ்னஸ் வந்து ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் வந்து லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் இருக்குது, அழகாக நீங்கள் பண்ணலாங்க ஒரு கண்டெய்னர் வச்சு. ஸோ நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்னால் நீங்கள் வந்து ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதே மாதிரி வந்து ஒரு பொட்டிங் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் ஒரு பில்டிங் வாடகை கட்டணும், அப்புறம் கரண்ட் பில் கட்டணும். அந்த வாடகைலாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஏகப்பட்ட ரேட் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து ரொம்ப காசு அதிகம். இப்போலாம் ஒரு காம்பேக்டாக ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு போர்ட்டபிள் எங்கே வேணால் கொண்டு போகலாம். அந்த கண்டெய்னர்லேயே வந்து இப்போலாம் நீங்கள் ரோட் சைடில் நிறைய பார்த்துருப்பீங்க, மெயின் ரோட்டில் பார்த்துருப்பீங்க. அழகாக கண்டெய்னர்லேயே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா வந்து நிறைய ஸ்மால் ஸ்மால் பிஸ்னஸ் தான் அந்த கண்டெய்னர் வச்சு அழகாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ சொல்ல வரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆரம்பிச்சிருக்கிற கண்டெய்னர் வச்சே வந்து அதே மாதிரி வந்து கண்டெய்னர் அழகாக நீங்கள் வீடு செட்டப்பே நீங்கள் பண்ணலாம். ஒரு ஹோம் செட்டப் வந்து கண்டெய்னரே நீங்கள் பண்ணலாம். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து செட்டப் பண்ணி அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு தனி காசு, எல்லாம் தனி காசாகும். ஒரு லேண்ட் மேலே வீடு கட்டுறதுக்கு தனி காசாகும், 15-20 லேக்ஸ் ஆகும். ஸோ ஒரு business large scale business start பண்ண ஆசைப்படுறீங்க. ஸோ நீங்கள் ஒரு வில்லா கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் வந்து ஒரு ரெசார்ட் கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஸோ அந்த ரெசார்ட் வீடெல்லாம் வந்து அந்த பில்டிங் கட்டுறது ஏகப்பட்ட செலவாகுங்க. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் அழகாக நீங்கள் கண்டெய்னர் வச்சு அழகாக நீங்கள் வந்து ஒரு செட்டப் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் கண்டெய்னர் வச்சு அது உள்ளே வந்து ஒரு ஹோம் செட்டப், ஒரு வில்லா செட்டப், ஒரு ரெசார்ட் செட்டப் அழகாக கொண்டு வந்து ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் அழகாக நீங்கள் பண்ணலாம். ஒரு காம்பேக்டாகவும் இருக்கும், போர்ட்டபுளாக அழகாக நீங்கள் கொண்டு போய் நீங்கள் ரெசார்ட்டோ வில்லாவோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணலாம், ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி இந்த கண்டெய்னர் வச்சு நீங்கள் அழகாக வந்து ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த கண்டெய்னர் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது புதுசாக வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, நான் இப்போ கண்டெய்னர் வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நான் சொல்லிட்டேன். அந்த கண்டெய்னர் ரேட் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா இப்போ வீடியோ பாருங்க. அந்த வீடியோவில் அவர் எப்படிலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கண்டெய்னர் வச்சு அழகாக சொல்லுவார். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் ஆரம்பிச்சிருக்கால அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலேயே லாஸ்ட்டில் வரும். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க கண்டெய்னர் வச்சு அழகாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு லைஃப் ரன் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டெய்னர் பிஸ்னஸோடைய நேம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா 4 ரூட்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இங்க கண்டெய்னர்ஸ் பார்க்க வந்திருக்கோம். இந்த கண்டெய்னர்ஸ் எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது? ஒரு காஃபி ஷாப்பா மாத்திக்கலாம், ஒரு ஆஃபீஸ் ரூமா மாத்திக்கலாம். நம்ம வந்து இதை வந்து எங்க வேணா டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் ஈஸியா. இதுல என்ன பெனிஃபிட்னா, நம்ம அப்ஃப்ரண்டா பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட செலவை கம்மி பண்ணும். இதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கு. It's like gold. நம்மளுக்கு நாள் ஆக ஆக இதோட ரேட்டு கூட்டிட்டு தான் இருக்க போகுது. இதோட உறுதித்தன்மையை பத்தி நம்ம கவலைப்படவே வேண்டாம். இதே மாதிரி எங்ககிட்ட இன்னொரு மாடல் இருக்கு, போர்ட்டபுள் கண்டெய்னர் யூனிட்ஸ். இதோட பெனிஃபிட் என்னன்னா, நம்ம ஈஸியா எங்க வேணா எடுத்துக்கொண்டு போய் அசம்பிள் பண்ணிக்கலாம். நமக்கு பெரிய பெரிய ட்ராலிஸ், ட்ரக்ஸ் எல்லாம் தேவையில்லை. சின்ன ஒரு குட்டியான இருந்தா போதும். இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம ஈஸியா அசம்பிள் பண்ணிக்கலாம். இதை கொண்டு வந்திருக்க மெயின் ரீசனே, நம்ம ஒன்று பண்ணணும்னு ஆரம்பிச்சோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இடம், கட்டடம் இதுதான் தேவைப்படுது. அப்படிங்கிற போது இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சு இதை நம்ம செயல்பட்டோம்னா நம்மளுக்கு ஆகக்கூடிய முதலீட்டுல நம்ம இதை கம்மி பண்ணி நம்ம பிசினஸ் டெவலப் பண்ணலாம். உங்களுக்கு வேற எதுவும் தகவல் தெரியணும்னா எப்ப வேணாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், டெக்ஸ்ட் பண்ணலாம்.
நான் இப்போ எங்கே வந்துருக்கேன்னா பஞ்சாப் தட்கான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, சாய் பன்ஸ். ஸோ உள்ளே போய் சாப்பிட போகிறேன். வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
நாங்கள் லஞ்சுக்கு ஆந்திரா தாலி வாங்கியிருந்தோம். இங்கே சாம்பார் நல்லா இருக்கு, தால் நல்லா இருக்கு, பொரியல் நல்லா இருந்தது, ரசம் நல்லா இருந்தது, தயிர் நல்லா இருந்தது. ஆனால் வந்து அவங்க ஏதோ குழம்பாய் கொடுத்துருந்தாங்க, என்ன குழம்புன்னு தெரியல. அது மட்டும் ரொம்ப ஆவரேஜாக இருந்தது. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அழகாக நீங்கள் அந்த ஆந்திரா தாலி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் லஞ்சுக்கு.
ரூம்லாம் செக் அவுட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அங்கேருந்து கேப் புக் பண்ணியிருக்கோம். நான் இருந்த துவாரத்திலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு பர்சன் 100 ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் தூரம்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியே ஏர்போர்ட் போயிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதா சென்னைக்கு. ஃப்ளைட் வந்து 5:30க்கு தான். நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்போர்ட் போயிடலாம், 2:30க்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போயிட போகிறோம். வாங்க ஏர்போர்ட்டை போயிட்டு ஏர்போர்ட் சுற்றி காட்டுறோம் வீடியோவில் உங்களுக்கு. நான் இப்போ ஷீரடி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக வந்திருக்காங்க. நான் ஃப்ளைட்டில் தான் போக போகிறேன் சென்னைக்கு. ஸோ இங்கே பாருங்கள், என் பின்னாடி ஷீரடி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சொல்லி போட்டிருக்கு. நீங்கள் யாரெல்லாம் ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைமாக போக போறீங்களோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைமாக ஃப்ளைட்டில் போக போகிறீங்க ஃபியூச்சர்லன்ற பட்சத்தை இந்த வீடியோ பாருங்கள். நான் இன்ஃபர்மேஷன் வீடியோ கண்டிப்பாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். நான் இப்போ உள்ள போய் ஏர்போர்ட் சுற்றி காமிச்சிட்டு என்னென்ன ப்ராசஸ் சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு ஒரு செக்இன் எப்படின்னு சொல்லிட்டு வரேன் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது ShirdiAirport. அங்கே பாருங்க, இங்கேயே ஷாப்லாம் இருக்கு. ஒரு சின்ன ஏர்போர்ட் தான் இது, பட் நல்லா இருக்கு. நல்லபடியா ShirdiAirport வந்தாச்சுங்க. வந்துட்டு செக்இன்லாம் பண்ணியாச்சு. டிக்கெட்டும் கையில வாங்கிட்டேங்க. பாருங்க, ShirdiToChennai டிக்கெட் வாங்கிட்டேன். சூப்பராக இப்போ பறக்க போகிறோம் ஃப்ளைட்டில். ஆக்சுவலாக என்னன்னா செக்இன் பண்ணுறப்போ இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம், இன்ஃபர்மேஷன் விஷயம் நான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. என்னன்னு, நீங்கள் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை ஸ்டார்டிங்லேயே வந்து செக்இன் பேக் செக் பண்ண சொல்லுவாங்க. அவங்க ஒரு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவங்க உங்ககிட்ட வந்து டேல்கம் பவுடர் இருக்கான்னு கேட்குறாங்க. சரிங்களா, நம்ம ஃபேஸில் போட்டு டேல்கம் பவுடர் கேட்குறாங்க. அப்படி இருந்து எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் டால்கம் பவுடர் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து பெரிய லக்கேஜ் பேக் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் வந்து ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகக்கூடாது, லக்கேஜ் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்ஃபர்மேஷனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நாங்கள் எங்களால் லக்கேஜ் ஓப்பன் பண்ண முடியல, அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். டால்கம் பவுடர் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து இதில் வச்சுக்கோங்க, லக்கேஜில், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து அப்புறமா வந்து ஒருத்தருக்கு 15 கிலோ வெயிட், எங்களுக்கு கரெக்டாக வெயிட்டாக இருந்துச்சு. நாங்கள் செக்இன் பண்ணியாச்சு, டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ நான் கிளம்ப போகிறேன், அவ்வளோதாங்க. இப்போ நான் கிளம்ப போகிறேன், அவ்வளோதான் ஃப்ளைட்டுக்கு. நான் இப்போ ஷீரடி ஏர்போர்ட்டை காட்டுறேன் பாருங்க. எனக்கு வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. கேட்டு தான் ஃப்ளைட் ஏறணும். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்ப்போம்.
ஷீரடி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உள்ள வந்தாச்சு. அதே மாதிரி வந்து செக்இன் பண்ணியாச்சுங்க, போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு சூப்பராக. இதே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உள்ள வரதுக்கு அப்பயே வந்து ஏகப்பட்ட செக்கிங் இருக்கு. என்னன்னா நீங்கள் ஆதார் கார்டு ஒரிஜினல் கையில வச்சுக்கணும், டிக்கெட் மொபைல் இருக்கணும். அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சாஃப்ட் காப்பி வச்சுக்கலாம், ஹார்ட் காப்பியை வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து டேல்கம் பவுடர் இல்லை ஃபேஸப் போட பவுடரை வந்து நீங்கள் வந்து பெரிய லக்கேஜ் வைக்கணும், ஹேண்ட் பேக் வச்சுக்க கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்று தூக்கி போடணும். அப்படின்னா நீங்கள் பெரிய ஓப்பன் பண்ணி பெரிய லக்கேஜில் வைக்கணும், சரிங்களா? நீங்கள் உள்ளே வந்து செக்கிங் ரொம்ப பலமாக இருக்குங்க. பெல்ட்டை வந்து எடுத்துடணும், அப்புறமா வந்து பர்ஸ் எடுத்துடணும், அப்புறமா வந்து வாட்ச் எடுத்துடணும். இதெல்லாம் பேசிக் செக் எங்கே போனாலும் இருக்கும். வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடாது, வெறும் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி லேப்டாப்பு, பென்ட்ரைவ் எல்லாம் தனியாக எடுத்துடணும். நீங்கள் இதெல்லாம் செக்கிங்லாம் வெயிட்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக போங்க. ஏர்போர்ட்டுக்கு போனால் இவ்வளோ செக்கிங் தாண்டி தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. போர்டிங் பாஸ் அந்த அப்புறமா தான் இவ்வளோ செக்கிங் சொல்கிறேன் நான். இப்போ இந்த பெல்ட்டு, வாட்சு, ஹெட்செட்டு, எதுவாக இருந்தாலும் ஃபோனு எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு வெறும் கர்ச்சி மட்டும் வச்சுட்டு இப்போ நிற்கணும். அவங்கவுங்கள ஸ்கேன் பண்ண அப்புறமா உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ஸோ தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போகாதீங்க, வெறும் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டைமாக ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு தான் இது. நிறைய பேர் தெரிஞ்சுக்க ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு இது தெரியாது. என் மூலியமாக இன்ஃபர்மேஷன் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா?
நல்லா பாருங்க, இங்கதான் வந்து ஃபிளைட்லாம் நிற்கும். பிளர்ரா இருக்கு, கண்ணாடி இருக்கிறதுனால தெரியல. ஸோ இங்கதான் ஃபிளைட்லாம் வந்து நிற்கும். எனக்கு வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிளைட் டிபார்ச்சர் டைம்ல காட்டுறாங்க இப்போ என்ன ஃபிளைட்னு சொல்லிட்டு. இங்க வந்து பஸ்ஸே நிக்குது ஃபிளைட்டுக்குள்ள நான் கூட்டிட்டு போறதுக்கு.
இந்த ஏர்போர்ட்ல வந்து அங்கே பாருங்க, சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட சார்ஜர் இருக்கு. நீங்க ஃபோன் வேணா இங்க ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ஷீரடி ஏர்போர்ட்ல வந்து என் பின்னாடி ஒரு கடை தெரியுதா? இந்த கடையில தான் நான் போய் வந்து ஜூஸ் ஒன்று கேட்டேங்க. ஒரு சின்ன டின் பாட்டில் மாதிரி இருக்க ஃபேண்டா, அதிகபட்சம் 70 ரூபா இருக்குங்க. நான் போய் 170ன்றாங்க. இது இங்க மட்டும் இல்லை, ஏர்போர்ட்ல போய் நீங்க எது வாங்குறதா அந்த கடையில எல்லாம் செம்ம அதிகமா இருக்கும். மால்ல எப்படி அதிகமா இருக்கும், அதே மாதிரி ஏர்போர்ட் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த ShirdiAirport ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டுங்க. சின்ன ஏர்போர்ட்னால பெருசா ஒன்றும் இல்லை. டெர்மினல் 1ல வந்தோம், செக்இன் பண்ணோம். அப்புறமா இங்கே செக்இன் பண்ணாங்க, அவ்வளோதாங்க. என் எதிர்க்க வந்து கேட் இருக்கு. நம்ம வந்து ஃப்ளைட் ஏறியா தான். ஒரு சின்ன ஏர்போர்ட் தான், அவ்வளோதான். இது ஒரு 2-3 கடை தான் வச்சுட்டாங்க. எல்லாம் ரேட் அதிகமாக இருக்குங்க, அவ்வளோதாங்க. ஸோ நீங்கள் ஷீரடி வந்தால் நான் சொன்ன மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிட்டு வாங்க. செக்இன் பலமாக இருக்கும். தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வராதீங்க, டால்காம் பவுடர் எடுத்துட்டு வராதீங்க. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். மெட்டல் எடுத்துட்டு வந்து நீங்கள் எல்லாமே வந்து தனி எடுத்து காட்டணும், சரிங்களா? பென்ட்ரைவாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, சார்ஜராக இருந்தாலும் எல்லாமே தனியாக எடுத்து காட்டணும். இது ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது.
அங்க பாருங்க, ஒரு ஃப்ளைட் வந்திருக்கு, இண்டிகோ ஃப்ளைட்டு. இங்க பிளர்ரா இருக்கு, என்னால காட்ட முடியல. ஜஸ்ட் நான் உங்களுக்கு இது மூலியமா காட்ட ட்ரை பண்றேன்.
அங்கே பாருங்க, போர்டிங் காட்டுறாங்க. 660725 Chennai ShirdiToChennai schedule 5:30 மணிக்கு போட்டிருக்காங்க, 5:10க்கு. இப்போ நாம லைனில் நிற்க போகிறோம். போர்டிங் பாஸ் எப்பயோ வாங்கியாச்சு. கரெக்டான டைமு எங்களை கூப்பிட்றாங்க சென்னை ஃப்ளைட்டுக்கு. போய் நின்று ஃப்ளைட்டில் பறக்க போகிறோம். வாங்க என் கூட.
ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, வாங்க பார்ப்போம்.
நம்ம போக போகிற ஃப்ளைட் அங்கே நிற்கிது. அங்கே பாருங்க, இந்த ஃப்ளைட்டு தான் நம்ம போக போகிறோம். அங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு. வாங்க உள்ளே போய் காட்டுறோம். அப்படியே
வாங்க அப்படியே FlightVlog பார்ப்போம். நாங்க போக போற பஸ் வந்துச்சு, இண்டிகோ பஸ். அப்படியே உள்ள ஏறுவோம் வாங்க. அங்க பாருங்க ஃபிளைட்டு, நாங்க போக போற இண்டிகோ ஃபிளைட்டு செம்மையா நிக்குது, ஜைஜானிக்கா நிக்குது, சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளைட்டு தான் போக போறோம் இப்ப நம்ம. வேற லெவல்ல இருக்கு. நாங்க பேக் சைட்ல புக் பண்ணிருக்கோம். நாங்க இப்படிதான் போனோம். இதாங்க ஃபிளைட்டு. சரிங்க, இப்படிதான் இருக்கும். இதே லக்கேஜ் இங்க விற்கணும்.
இடத்த மறைக்கிறீங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஸோ நீங்க இது மாதிரி பேக்லாம் மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க வந்து கரெக்டாக உட்காந்துடணும் உங்க சீட்ல. நல்லபடியா இண்டிகோ ஃப்ளைட்ல வந்து உட்காந்தாச்சுங்க. சீட்ல செட்டில் ஆயாச்சு. விண்டோ சீட்ல உட்காந்துருங்க பாருங்க. நான் இப்போ நல்ல வியூ பாயிண்டா இருக்கு. நான் உங்களுக்கு சூப்பர் வியூ பாயிண்ட்ல இந்த பிளைன்ல காட்டுறேன். அப்புறமா இந்த ஃபிளைட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நான் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜம்முன்னு உட்காந்தாச்சு. இங்க பாருங்க, நல்லா ஸ்மோக்கே ஏசி ஆன் பண்ணிருக்காங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. எல்லாரும் சீட்ல செட்டில் ஆகிறாங்க.
இது ஓகே. லெக் ஸ்பேஸ் வந்து பார்க்க ரொம்ப நல்லாவே இருக்கு.
அது என்ன சொல்றேன்,
லெக் ஸ்பேஸ் சூப்பராக இருக்கு.
லெக் ஸ்பேஸும் பார்க்க சூப்பரா இருக்கு. நல்லா ஃப்ரீயா உட்காந்துட்டு போற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இந்த இண்டிகோ ஃபிளைட்ல. இது ஓப்பன் பண்ணீங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க, ப்ளீஸ் டேர்ன் ஆஃப் எலக்ட்ரானிக் டிவைஸ்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரீடிங் லைட்டு இங்க கொடுத்துருப்பாங்க இங்க ஃபிளைட்ல.
अपनी सीट बेल्ट बांध लें, ट्रे टेबल बंद सीट बैक सीधी और विंडो शेड्स खुले रखें। टेक ऑफ और लैंडिंग के लिए धन्यवाद। As we prepare for takeoff, keeping the aisle clear will help us departure. Please ensure your seat belt is fastened, tray table
Window view point செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
and window shades are open.
நான் Landing சூப்பரா உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு.
The cabin light will be dimmed for takeoff and landing. Should you wish to leave, please use the light in the panel above.
Seat belt எப்படி போடணும்னு நான் சொன்ன ஃப்ளைட்ல உங்களுக்கு
Indigo Blue Chips earn करें।
சீட் பெல்ட் போட்டுக்கோங்க.
धन्यवाद। Ladies and gentlemen, boys and girls, welcome aboard Indigo Blue Chip members. की सुरक्षा सबसे महत्वपूर्ण है और हम आपसे अनुरोध करते हैं कि आप इस पर।
அங்க பாருங்க, ஷீரடி டாப் வியூ செம்ம கிரீனிஷா பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. வேற லெவலில் டாப் இருந்து ஷீரடி பார்க்கறதுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கிளவுட் வியூ வந்துட்டே வருது. அந்த கிளவுட் வியூ வர வர ஷீரடி டாப் வியூ வந்து போயிட்டே வருது. கிளியர் கட்டா கிளவுட் வியூ போக போக வேற லெவல்ல இன்னும் டாப்ல போக போறோம் ஃபிளைட்ல. வாங்க அப்படியே பார்ப்போம். அங்க பாருங்க, ஃபுல்லா பனிமூட்டமா இருக்கு. அவ்வளவு புகையா இருக்கு, செம்ம கிளவுடியா இருக்கு. வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாரு, என்ன வந்து பனிமூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்கு. செம்ம கிளவுடி எஃபெக்டா பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம கீழ இருந்து ஃபிளைட்டை பார்த்துருக்கோம், பட் டாப் வியூல அந்த கிளவுடியில ஃபிளைட்ல பார்க்கறது வந்து சூப்பருங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ என் மூலமா இந்த வீடியோ நீங்க இந்த ஃபிளைட்ல கிளவுட் வியூ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது. காதெல்லாம் அடைக்குது, வயிறெல்லாம் கலக்குது, தலைலாம் சுத்துது, லைட்டாக நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமாக போகிறவங்களுக்கு வந்து நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன் இந்த ஆன் டைம் யூடியூப் சேனலில். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த FlightVlog video பாருங்கள், என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்க.
FirstTimeFlight போகிற எக்ஸைட்மெண்ட் எங்களை மாதிரி உங்களுக்கும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
அங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ஃபிளைட் டிராவல வந்து one of the best cloud வியூன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. சும்மா செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு, வேற லெவல்ல இருக்கு. அங்க பாருங்க, ஃபுல்லா செம்ம கிளவுடியா இருக்கு. டாப்ல வந்து ஃபிளைட் பறக்குது. வாவ்னு சொல்லாங்க, வாவ் மொமெண்ட் சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு, வேற லெவல்ல இருக்கு. நீங்களும் பாருங்க இந்த வீடியோல.
To share your flights with us, they offer valuable surfing distance number helps us serving you better. Thank you. नमस्कार, भारत के अनेक एयरपोर्ट्स में बेहतर अनुभव के लिए डिजी यात्रा ऐप डाउनलोड कीजिए। धन्यवाद। Ladies and gentlemen, download the DigiYatra app for a seamless and hassle-free experience.
அங்க பாருங்க, ஃபிளைட்ல டாப்ல இருந்து கிளவுட் வியூவோட நம்ம சிட்டியை பாக்குறப்போ அவ்வளவு சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. வேற லெவல்ல இருக்கு, செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. கிளவுடோட நம்ம சிட்டி பாக்குறப்போ.
இங்க பாருங்க, இப்ப வீடியோல பாக்குறீங்க சன்செட்டு அவ்வளவு சூப்பரா இருக்கு. நீங்க ஃபிளைட்ல போறவங்களா இருந்தா ஒண்ணு மார்னிங் ஃபிளைட் ட்ரை பண்ணி பாருங்க புக் பண்ண, அப்படி ஈவினிங் ஃபிளைட் ட்ரை பண்ண பாருங்க புக் பண்ண. ஏன்னா அந்த சன்செட் பார்க்க அழகே தனிங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம எப்படி கன்னியாகுமரியில போய் பார்ப்போம், அதே மாதிரி நம்ம ஃபிளைட்ல போகும்போது அவ்வளவு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுவும் நான் கரெக்டாக விண்டோ சைட்ல இந்த சைட்ல உட்காந்துருக்கேன், எனக்கு சீட் கிடைச்சது. ஸோ என் கூட இருக்கிற எல்லாருமே வந்து செம என்ஜாய் பண்ணாங்க சன்செட் பார்த்து. அங்க பாருங்க, இப்ப நம்ம நடு கடல்ல இருக்கோம். மெரினா பீச் தெரியுது அங்க பாருங்க. அப்படியே ஆப்போசிட்ல வந்து நம்ம சிங்கார சென்னை, அழகான சென்னை சிட்டி தெரியுது. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அங்க பாருங்க போர்ட் தெரியுது. அங்க பாருங்க, அந்த போர்ட்ல வந்து ரெண்டு பெரிய கப்பல் நிக்குது. அந்த ரெண்டு கப்பல்ல வந்து எல்சிஎம் படத்துல தொலைஞ்சு போன ரெண்டு கண்டெய்னர் இருக்கும் போல.
மெரினா பீச் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்க்கறது வந்து நம்ம மெரினா பீச் தான். மேலே இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு மெரினா பீச்.
சூப்பரா டாப் வியூல வந்து நம்ம சென்னை சேப்பாக்கம் தெரியுது அங்க பாருங்க.
சேப்பாக்கம்.
அங்க பாருங்க, கிண்டி கத்திப்பாறை பீச் ஈவினிங் டைம்ல செம்மையா இருக்கு. அதே மாதிரி நம்ம சென்னை வியூவும் வந்து ஈவினிங் டைம்ல செம்மையா இருக்கு. பில்டிங்ஸ், அப்புறமா வந்து அந்த மெட்ரோலாம் பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கு, ட்ரெயின்லாம் பாக்குறதுக்கு. இப்போ நம்ம சென்னையில சூப்பரா லேண்டிங் ஆக போறோம். இந்த ஃபிளைட் லேண்டிங் வீடியோ பாருங்க.
நாங்க வந்த ஃப்ளைட் இதுதான். சூப்பராக பார்த்துக்கோங்க. இங்கே உங்கள் லக்கேஜ் வரும், நீங்கள் அதை பார்த்து தேடி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் லேண்டிங் ஆனவுடனே ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் வந்து பேக்காக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான லக்கேஜ் கண்டிப்பாக இங்கேருந்து வரும். நல்லபடியாக ஷீரடியிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்தாச்சுங்க. சூப்பராக லேண்டிங் பண்ணாங்க. இவன்
செம்மையா இருந்துச்சுங்க. டேக் ஆஃபும் லேண்டிங்கும் சும்மா அருமையா இருந்தது. சென்னை வியூ வந்து நைட் வியூல சும்மா சூப்பரா இருக்கு. மெரினா பீச்லாம் கீழே நாங்கள் விளையாடி இருக்கோம். பட் மேல இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அருமையா இருக்கு. சென்னை சிட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்க ஒரு வாட்டினாவது ஃப்ளைட்ல போய் ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த ஃப்ளைட்டை பற்றி நான் சொல்லியிருப்பேன், இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். ஃப்ளைட்டில் எப்படி போகணும், எப்படி ஆன்லைனில் புக் பண்ணணும், செக்கிங் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு, என்ன கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு இந்த FlightVlog video கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்களுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யாராச்சும் ஃப்ளைட்டில் ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களா இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க ஃப்ளைட்டை பத்தி. நீங்க இந்த ஷீரடி vlog கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஷீரடி டே 1 வந்து ட்ரெயின்ல இறங்கிட்டு அப்புறமா வந்து ஷீரடி அக்காமடேஷன் எப்படி ரூம் புக் பண்ணணும், அதே மாதிரி ஷீரடியில ஆரத்தி எப்படி புக் பண்ணணும், தர்ஷனுக்கு எப்படி புக் பண்ணணும், ஷீரடி சுத்தி கோயில் சுத்தி காமிச்சிருப்பேன். அதே மாதிரி ஷீரடி சுத்தி இருக்கிற கோயிலாம் சுத்தி காமிச்சிருப்பேன். இந்த ஷீரடி vlog மொத்தமா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சுத்தி சாய்பாபா என்னென்ன சாய்பாபா வாழ்ந்த இடத்த நான் காமிச்சிருப்பேன். பழைய காலத்து ஓல்டு ஷீரடியை காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஷீரடியில் என்னென்ன முக்கியமான ஸ்பாட்டோ எல்லாமே இந்த வீடியோ நான் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி சாய்பாபாவுடைய மகத்தான வாழ்க்கை வரலாறு ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக கண்டிப்பாக இந்த வீடியோ சொல்லியிருப்பேன். அப்புறம் பார்க்கும் நான் காமிச்சிருப்பேன், ஷீரடி பார்க்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஷீரடி vlog வீடியோவில் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஷீரடி போகிறேன். அதனால நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். பட் நிறைய பேர் போக முடியாத இருப்பாங்க, போகணும்னு ஆசைப்படுறவங்களும் இருப்பாங்க. அவங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோலாம் அவங்களாம் கண்டிப்பா இந்த வீடியோலாம் பார்க்கணும். ஏன்னா போக முடியாத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வீடியோ பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இந்த வீடியோலாம் பார்த்து, ஷீரடி பார்த்து, சாய்பாபாவை பார்த்து, சாய்பாபாவுடைய வாழ்க்கை வரலாறை கேட்டுட்டு. ஸோ ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். நீங்க இந்த ஷீரடி vlog video கண்டிப்பா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போமா? டாடா, பை, see you.